திருக்குறளில் நெக்ஸ்ட் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை. ஊக்கமுடைமைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மனக்கிளர்ச்சி, எழுச்சி உடைமை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்புறம் உரம், உறுதி, என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஊக்கம்னா ஒரு எழுச்சியோடு இருக்கிறது, ஒரு உறுதியோடு இருக்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா இங்கே பாருங்கள், உடையர் எனப்படுவது ஊக்கம். இதுக்கு பாருங்கள், இதில் இப்போ வந்து யாரை வந்து உடையவர்னு சொல்லுவாங்க அப்படின்னா யார்கிட்ட ஊக்கம் இருக்குதோ அவங்க தான் உடையவங்க. அது இல்லாமல் மற்றது அவங்க எது உடையவராக இருந்தாலும் அது உடையவராய் அப்படின்னு கேட்குறாரு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒருவரை உடையவர் எனப்படுவது ஊக்கமே, அது இல்லார் மற்றது உடையவராயினும் உடையவரோ அப்படின்னு கொஷின் மாதிரி சொல்கிறாரு. சரிங்களா? உடையவர் எனப்படுவது ஊக்கம், அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. புரியுதுங்களா? ஒருத்தர் உடையவர்னு அப்படின்னு சொன்னால் ஊக்கம் இருக்கவங்க தான் சொல்லுவாங்க. அது இல்லாமல் அவங்க வேறு என்ன வச்சுருந்தாலும் அது உடைமையே கிடையாது அப்படின்ற பொருளில் ஃபஸ்ட் திருக்குறள் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இங்கே வித்தியாசமாக இருக்கிறது என்னது? நில்லாது. இந்த நில்லாது வந்து என்னென்னா நிலைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. முன்னாடி திருக்குறள் என்ன சொன்னார்? உடைமைனாவே ஊக்கம் உடைமை தான் அப்படின்னு சொன்னார். இங்கே என்ன சொல்கிறாருன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த வந்து மற்றது இருந்தாலும் நில்லாமல் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இங்கே பாருங்கள், உள்ளம் உடைமையே உடைமை பொருள் செல்வம் நிலைக்காது நீங்கிடும். உள்ளம் உடைமையே உடைமை, ஊக்கம் இருக்கிறதா உடைமையே, அது இல்லாமல் பொருளுடைமை இருந்தால் கூட நில்லாமல் நீங்கிவிடும், அது நிலைக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். உள்ளம் உடைமையே உடைமை பொருள் செல்வம் நில்லாது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார். இங்கே பாருங்கள், இங்கே தெரியாது நம்மளுக்கு என்ன அல்லாத்தல் அப்படின்னா துன்புறுதல். இங்கே ஒரு வந்தம் அப்படின்னா உறுதியாக இருக்கிறது, உறுதி பொருளாக நிலை பெற்று இருக்கிறது. கைத்துடையார்னா கையில், கையில் உடையார் அப்படின்ற பொருள். இங்கே கைனா கை, கைத்துனா கையின்ற பொருள். இப்போ பொருள் இப்போ பார்க்கலாமா? ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார்னா ஆக்கம் போயிச்சே அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்கம்னா இங்கே செல்வம்ன்ற பொருளை வந்திருக்கு. சரிங்களா? ஆக்கம் இழந்தேம் என்று துன்புற மாட்டாங்களாம். யார் அப்படின்னா ஊக்கத்தை ஒரு உறுதி பொருளாக கையில் உடையவங்க. சரிங்களா? ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒரு வந்தம் கைத்துடையார் அப்படின்றாரு. அதாவது இப்போ ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார்னா ஆக்கம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு துன்புற மாட்டாங்க. யார் துன்புற மாட்டாங்களாம்? ஊக்கத்தை உறுதியாக ஒரு கைப்பொருளாக வச்சுருக்கவங்க. சரிங்களா? கிளியரா?
நெக்ஸ்ட் திருக்குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. இப்போ நம்மளுக்கு இதில் தெரியாது இது அதர்வினாய். அதர்னா நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலி, வினாய்னா கேட்டு. ஸோ ஆக்கம் அதர்வினாய் செல்லும்னா ஆக்கம் வழி கேட்டு செல்லுமா. சரிங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும்னா அதர்வினாய்னா இங்கே அதர்னா வழி, வினாய்னா கேட்டு. ஆக்கம் வழி கேட்டு செல்லும் யாரிடம்னா அசைவிலா அப்படின்னா தளர்விலா, குறைவிலா, எது வேணால் வச்சுக்கலாம். குறைவிலா ஊக்கம் உடையான் உலை. உங்கள் உலைன்றதுக்கு வந்து என்ன பொருள்னா இடம். சரிங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் யார்கிட்டனா தளராத ஊக்கம் உடையவன் இடத்த தேடி அது போகுமா. புரியுதுங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. உலைன்றது இங்கே இடம். ஸோ இங்கே பொருள் பாருங்க, குறைவிலா ஊக்கம் உடையவன் இடத்து ஆக்கம் கூட வழி கேட்டு அங்கே செல்லுமா. ஓகேங்களா? இங்கே ஆக்கம்ன்றது செல்வன்ற பொருள். சரிங்களா? நெக்ஸ்ட் திருக்குறளுங்க, வெள்ளத்து அணைய மலர் நீற்றம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இது வந்து ஒரு ஃபேமஸான திருக்குறள், எல்லாருக்கும் பொருள் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொருள் எளிமையாக விளங்குற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், வெள்ளத்து, இங்கே வெள்ளம்ன்றது நீர். சரிங்களா? அணைய அப்படின்னா அதன் அளவு, மலர் நீட்டம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம்னா வெள்ளத்துக்கு ஏற்ற மாதிரி, அது நீருக்கு அளவுக்கு ஏற்ப மாதிரி மலரோட நீட்டம் இருக்குமா, நீளம் இருக்குமா. அது மாதிரி மாந்தர்த்தம், மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அது மாதிரி மக்களோட ஊக்கத்தோட அளவுக்கு ஏற்ப தான் உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து அது மாதிரி அந்த போலன்ற ஓம உருவு மறைந்து வந்ததுனால இது எடுத்துக்காட்டு ஓமையை நீங்கள். சரிங்களா? வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மலரின் நீளம் நீரின் அதன் அளவாம், மாந்தர்த்தம் உயர்வு உள்ளத்தின் அதன் அளவாம். அதாவது உள்ளோன்றது இங்கே ஊக்கம், ஊக்கத்தோட அளவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதுவும் ஒரு ஃபேமஸான திருக்குறளுங்க. இங்கே பாருங்கள், இங்கே உள்ளுதல் அப்படின்னா எண்ணுதல். உள்ளுதல் என்ன சொன்னால் எண்ணுதல், எண்ணுதல் எல்லாம் உயர்வுள்ளல், எண்ணுறது எல்லாமே உயர்வாக எண்ணுங்க. உயர்வுள்ளல்னா உள்ளல்னா நம்ம என்ன பார்த்தோம், எண்ணுதல். எண்ணுதல் எல்லாம் உயர்வாக எண்ணுங்க. மற்றது தவறுனாலும் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அது நடைபெற அந்த தன்மையாக அது நடைபெறல அப்படின்னாலும் நீங்கள் அப்படி தான் எண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே உள்ளுதல்னா எண்ணுதல், நினைத்தல், தள்ளுதல்னா தவறுதல், அதாவது நடக்காமல் போனாலும் தவறுதல். சரிங்களா? நீர்த்துனா அந்த மாதிரி தன்மையா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைப்பது எல்லாம் உயர்வாக நினைக்க மற்ற அது நினைப்பது தவறினும் தவறாமை தன்மைத்து. அது நடக்கலைன்னாலும் தவறி போனாலும் பரவாயில்ல, நீங்கள் நினைக்கிறத உயர்வாக எண்ணுங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க.
நெக்ஸ்ட் திருக்குறள், சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டு பாடு ஊன்றும் களிறு. இங்கே சிதைவுன்றது கேடு, சரிங்களா? ஒல்குதல்னா தளர்தல், சரிங்களா? உறவோர்னா ஊக்கம் உடையோர். இப்போ இதுக்கு பொருள் தெரிஞ்சால் நீங்களே பார்த்துருங்க. அதாவது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் என்னன்னா கேடு வர இடத்துல தளர மாட்டாங்க. யார்? ஊக்கமுடையோர். எப்படின்னா புதையம்பின் பட்டு, எப்படின்றத புதையம்பின் பட்டு பாடுங்கன்றது இங்கே இந்த பாடுன்றது பெருமைங்க. ஊன்றும் களிறு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பு வந்து தன்னோட உடம்பு ஃபுல்லாக பட்டா கூட யானை வந்து என்ன பண்ணுமா, அதை நிலையாக நின்று அந்த போரில் நிற்கும் இல்லைங்களா? அது மாதிரி கேடு வரும்போதும் தளரா அந்த கேடு வரும்போது கூட ஊக்கமுடையவோர் தளராமல் நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு உவமை, கம்பேரிசனாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு பாடு ஊன்றும் களிறு. அதாவது எப்படி வந்து கேடு வந்தாலும் ஒல்கார் தளராமல் இருப்பாங்க. யார்? உறவோர், ஊக்கமுடையோர். அது மாதிரி புதையம்புல பட்டு நின்னாலும் நிலையாக நின்று நிலைநிறுத்தி நிற்குமா அந்த ஆண் யானை போரில். அது மாதிரி இவங்களும் அதே மாதிரி அதே இதோட நிலையாக நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இங்கே போட்டுருங்க. தாம் உடலில் புதைந்த அம்பு பட்டும் யானை நிலையாக நிற்குமா, அதுபோல் ஊக்கமுடையோர் கேடு ஒரு இடத்தும் தளர மாட்டாங்க. அதே மாதிரி தான் கேடு வரும்போது இவங்களும் தளராமல் நிற்பாங்கன்னு சொல்கிறார். சரிங்களா? சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சரிங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, உள்ளம் இல்லாதவர், இங்கே உள்ளம்ன்றது எல்லாமே ஊக்கம்தாங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இதில் உள்ளம் நம்ம தெரியும், ஊக்கம். எய்தார்னா அடையார். இதை நம்ம ஒழுக்கமுடைமையிலே பார்த்தோம் இல்லைங்களா? ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தில் எய்துவர் எய்தா பழி. அங்கேயே பார்த்தோம். அங்கே எய்தார்னுக்கு அங்கேயும் அடையவர்ன்ற மீனிங் தான், இங்கேயும் அடையார் தான். அப்புறம் வள்ளியம் புது வேர்டாக இருக்குது. இது வள்ளியம்னா முழுமை, முழுமை நிறைவா அப்படின்றது அர்த்தம். செருக்கு அப்படின்னா பெருமிதம். சரிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, உள்ளம் இல்லாதவர் எய்தார், அதாவது ஒழுக்கம் இல்லாதவங்க எய்தார் அடைய மாட்டாங்க. உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு, அதாவது நிறைவான அப்படின்ற ஒரு பெருமிதத்தை அவங்க அடையவே மாட்டாங்க ஊக்கம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? எய்தார்னா அடைய மாட்டார். யாருன்னா ஊக்கம் இல்லாதவர்கள் அடைய மாட்டாங்க. என்ன அடைய மாட்டாங்கன்னா, உலகத்தோட அந்த முழுமையான நிறைவான அப்படின்ற பெருமிதத்தான செருக்கை வந்து அவங்க அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு, முழுமை என்னும் பெருமிதத்தை இவ்வுலகத்தின் ஊக்கம் இல்லாதவர் அடையார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பரியது கூர்ங்கொட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். பரியது அப்படின்னா இங்கே பெரியது அப்படின்னு வச்சுக்கோங்க. பரியதுன்னா என்ன? பெரியது. கோட்டம்னா கோடு, கொம்பு, தந்தம் எது வேணாம். இந்த தந்தம்னு நம்ம வச்சுக்கலாம், கொம்பு உடையது. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பெரிய தந்தம், கூர்மையான தந்தங்களை உடையது யானை. ஆனாலும் வெறும் அப்படின்னா இந்த இடத்துல அஞ்சும். அஞ்சுமா? யாரை பார்த்து? புலி தாக்க வந்தா, அதாவது ஊக்கத்தோட ஒரு புலி தாக்க வந்தால் இவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் யானை வந்து அஞ்சுமா. புரியுதுங்களா? இப்போ ஊக்கம் இருக்கிறதா மெயின். அதாவது அளவு வந்து எவ்வளோ பெரிய அளவுன்றது முக்கியம் இல்லை, யார்கிட்ட ஊக்கம் இருக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. பரியது கூர்ங்கொட்டது ஆயினும் யானை வெறும், வெறும்னா அஞ்சும். அஞ்சும் எப்போ? புலி தாக்குறின், புலி வந்து தாக்கும்போது, அதாவது ஊக்கமுடைய புலி தாக்கும்போது அஞ்சுமா. சரிங்களா? பரியது கூர்கொட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக்குறின். பொருள் பாருங்க. யானை பெரியது, கூர்மையான கொம்புடையது, ஆயினும், அதாவது கொம்புடையதுன்னா தந்தம், கூர்மையான தந்தத்தை உடையது, ஆயினும் புலி தாக்குனால் அஞ்சும் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் திருக்குறளுங்க. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, சரிங்களா? அஃது இல்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. இங்கே உரம்ன்றது திரும்ப நம்மளுக்கு தெரியும், ஊக்கம், ஊக்கம் உரம் எல்லாம் ஒன்று பார்த்துட்டோம். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அப்படின்னா வளம். இந்த இடத்துல வெறுக்கை இது நம்மளுக்கு தெரியாது. வெறுக்கைன்னா என்னென்னா வளம். அதாவது ஊக்கம் நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு பெரிய வளம். அப்படி இல்லாதவங்க என்ன அப்படின்னா மரம் மக்கள் ஆதலே வேறு. அவங்க வந்து மரத்து மாதிரி தான், அவங்களுக்கு வேறு வேறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? உரம் ஒருவருக்குள்ள வேறுக்கை, வேறுக்கைன்னு என்ன சொன்னால் வளம். சரிங்களா? அதாவது ஊக்கம் ஒருவருக்குள்ள வளம், அது இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் மரத்துக்கும் எந்த வேறுபாடும் ஆதலே வேறு, அவங்க மரத்துக்கு ஒப்பானவங்க தான், அவங்களுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். உரம் ஒருவருக்குள்ள வெறுக்கை அஃதிலார் மர மக்கள் ஆதலே வேறு. பொருள் பாருங்க. ஒருவருக்கு உள்ளத்தின் வளமே ஊக்கம். சரிங்களா? ஒருத்தங்களுக்கு ஊக்கம்தான் வேணும். உள்ளத்தின் வளமே வந்து ஊக்கம்தான், அது கண்டிப்பாக இருக்கணும். உள்ளத்தின் வளமே என்னது? ஊக்கம். அது இல்லை அப்படின்னா வெறும் மரம், அவங்களுக்கும் மக்களுக்கும் எந்த வேறுபாடுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஊக்கம் இருக்கும்போது தான் அவங்களுக்கும் ஒரு வளம் கிடைக்கும். இல்லைன்னா மக்களுக்கும் அவங்க மரத்துக்கும் மக்களுக்கும் எந்த வேறுபாடுமே கிடையாது அப்படின்னு லாஸ்ட் திருக்குறளை சொல்கிறாருங்க. நன்றி.